இன்றைய தலைப்பு என்னன்னா, உலக அரங்கில் இந்தியா தலை நிமிர்ந்து நிற்பதற்கு காரணம் எது, ஏன்? கட்டுக்கோப்பான குடும்ப அமைப்பா, வேற்றுமையில் ஒற்றுமை என்ற தேச பிணைப்பா, எந்த சூழ்நிலையிலும் முன்னேற துடிக்கும் இளைய சமுதாயத்தின் முனைப்பா, எல்லா துறைகளிலும் எல்லா இடங்களிலும் கொட்டி கிடக்கும் வாய்ப்புகளா? இந்த நாலு இருக்கு. இதை எது இருந்தால் இந்தியா தலை சிறந்த நாடாக மாறும்?
உருபடுவியா நைனா உருபடுவியா.
ஒடே.
என்னை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறேன், உங்களுக்கு அதில் சந்தோஷம்.
இது சொன்னதுக்கே மெர்சலாகி விட்டீங்க.
ஆ
சும்மா தெருல போற வரவெல்லாம் குத்து குத்துன்னு கொய்யா குத்து குத்துறான் சார் எங்களா.
அது என்னது கொய்யா குத்து?
எங்க வயசு பையன் சும்மா ஜாலியாக தலைவர் படத்தை பார்த்துட்டு வீட்டில் உட்காந்துருப்பான். அப்போ தெருல போற கிழவன்லேருந்து குழந்தை வரைக்கும் குத்தி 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 காட்டுவான். அதான் சார் கொய்யா குத்து கொய்யா குத்துன்னுவோம்.
ஆ ம்
முயற்சி பண்ணுடா தம்பி முயற்சி பண்ணுடா, இங்க எல்லாம் ஜெயிக்கணும்னா முயற்சி பண்ணுடா. ஜொல்லு விடும் வயசுலையும் ஜொல்லு விடும் வயசுலையும் முள்ளு மேல நடக்கிறான்டா, எள்ளுன்னு சொன்னா போதும் என்னையாக நிக்கிறான்டா. சொன்ன சின்ன வேலையெல்லாம் அடடடடடடடடடா, சொன்ன சின்ன வேலையெல்லாம்
ம்
சொன்ன சின்ன வேலையெல்லாம் சித்திரமா வடிக்கிறான்டா. தட்டி தட்டி தகரத்தையும் தங்கமாக மாத்துறாயா, தட்டி தட்டி தகரத்தையும் தங்கமாக மாத்துறாயா. முயற்சி செய்யுடா நண்பா முயற்சி செய்யுடா, இங்க எல்லாம் ஜெயிக்கணும்னா முயற்சி செய்யுடா.
நீங்கள் எழுதின பாட்டா?
இது கூட பரவாயில்ல. நான்
இல்லை, தமிழ் சினிமாவில் கானா பாட்டை எழுதுறதுக்கு ஒரு வளமான ஒரு நல்ல கவிஞர் கிடைச்சிட்டார். அந்த பெருமையும் சக்தி மாரியம்மன் கல்லூரிக்கு தான் உண்டு.
ஆமா, இந்த பாட்டு இந்த டியூனை மாத்திரு.
நான் சொன்னேன்.
தனி வீட்டில் இருக்கீங்களா, ஃப்ளாட்டில் இருக்கீங்களா?
சின்ன வீட்டில் இருக்கேன்,
ஓகே,
சின்ன ஃப்ளாட்டில் இருக்கேன்.
ஃப்ளாட்டில் இருக்கீங்க. ஃப்ளாட்டில் நிறைய பேர் இருக்காங்க. கிறிஸ்டின் இருக்கான், முஸ்லீம் இருக்கான், இந்து இருக்கான், பத்தா குறைக்கு மொழியே தெரியாதவனும் கூட உட்காந்துருக்கான் சார். எல்லாரும் சேர்ந்து தான் சார் இருக்காங்க. யாரும் நீங்கள் எந்த பேப்பர்லையாவது இன்னைக்கு படிக்கிறீங்களா? ஒரே ஃப்ளாட்டுக்குள்ளே இருந்த அனைவரும் சண்டை போட்டு ஃப்ளாட் இடிந்து விழுந்தது படிக்கிறீங்களா சார்? நிறைய பேருக்கு பிளட் டொனேட் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். யாருக்காவது கேட்டாங்களா சார், நீங்கள் வந்துட்டு என்ன ஜாதி என்ன மதம் அது மாதிரி ஏதாவது கேட்டாங்களா?
என்ன ஜாதி என்ன மதம்ன்றதை கண்டுபிடிக்க முடியல.
ரத்தம் கொடுக்கணும்.
அதனால எங்கால சும்மா இருக்கிறான்.
இல்லை.
நீங்க மட்டும் ஒரு ஒரு ரத்தத்திலையும் இந்த ஜாதிக்காரருந்து இந்த மதத்துக்காரருந்து ரத்தம் கண்டுபிடிச்சான்னு வச்சுக்கேன், எவனையும் ஏத்திக்க மாட்டான்.
இன்னொரு காமெடி நடக்கும். அப்படி மட்டும் இருந்ததுன்னு வச்சுங்களேன், பிளட் டொனேஷன் கேம்ப்லாம் தனித்தனியாக நடக்கும். அதே மாதிரி விநியோகிக்கிறாங்க பார்த்தீங்களா, அங்கேயும் நடக்கும். இங்கே இந்த ஜாதியினுடைய பிளட் குரூப் கிடைக்கும் அப்படின்னு போர்டு போட்டு விற்பான். உங்களுக்குள்ள ஒத்துமை இருந்தா உடம்புக்குள்ள ஓட வேண்டிய ரத்தம் ஏன் ரோட்ல ஓடிட்டு இருக்கு?
ஒற்றுமை என்பது நமது உணர்வின் வெளிப்பாடு, வேற்றுமை என்பது நம்ம உணர்ச்சியின் வெளிப்பாடு. வெளியில் ஓடுற ரத்தம் உணர்ச்சியினுடைய வெளிப்பாடு, உள்ளே ஓடுற ரத்தம் இந்தியன் என்ற உணர்வின் வெளிப்பாடு.
இப்போ டாக்டர் சொல்கிறாரு வச்சுங்க, ஒரு ஐயருக்கு போய், ஐயா உங்களுக்கு ஐயர் பிளட்டு சேராது, அவர் பிளட்டு சேர்த்தா தான் உயிர் பிழைக்குன்னா பரவாயில்லன்றுவான். அங்கே உயிர் முக்கியம். அந்த உயிருக்கு முன்னால் ஜாதி மதம் எல்லாம் மறைஞ்சு போயிடும். ஒன்று வேண்டாம், ஒரு சின்ன வயத்த வலி வரட்டும், இவன் அப்பாவை மறந்துடுவான், அம்மாவை மறந்துடுவான், தன் காரு பங்களா எல்லாம் ஐயா டாக்டரை கூப்பிடு, ஐயா டாக்டரை கூப்பிடு, அது ஒன்று தான் சொல்லுவான்.
சார்
அந்த வலி வந்தால் எல்லாம் போயிடும். அது மாதிரி அது இல்லாத வரைக்கும் ஒருத்தர் தான் காலை தூக்கி விட்டு நான் இன்ன ஜாதி, நான் இன்ன மதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வலி வரும்போது எல்லாத்தையும் மறந்து விடுவார்கள்.
நம்ம பாரதியார் இருந்தாருங்க, எல்லாருக்கும் தெரியும்.
ம்
அவருக்கு வந்து ஒரு கனவு இருந்தது. என்ன கனவுனா, பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்தி வந்தோம்னாரு. இன்னைக்கு அது நெனவாயிருக்குன்னா என்னங்க காரணம்? அன்னைக்கு இருந்த பொண்ணுங்க கிட்ட திறமை இல்லைன்னு அர்த்தமா? அன்னைக்கு அவங்களுக்கு முயற்சி பண்ண ஒரு வாய்ப்பு கொடுக்கவில்லை. இன்னைக்கு அங்க வாய்ப்பு கொடுச்சிருக்கோம்.
good,
அதுக்கு இந்த ஸ்டேஜுக்கார ஸ்டேஜே ஒரு எத்தாச்சு. இங்க எத்தனை ஜென்ஸ் இருக்காங்க, எத்தனை லேடிஸ் இருக்காங்க பாருங்க. வாய்ப்புன்றது ஒரு ஓர் இருக்குல்ல, அதுதாங்க முயற்சி.
very
அதை வந்து செயல்படுத்தி இந்த உலகத்துக்கு மெட்டலா கொடுக்கறதாங்க வாய்ப்பு. அந்த வாய்ப்பை பத்தி நான் பேசுறது.
very good. பாரதிதாசன் வந்து அருமையாக ஒரு வரி சொல்வார், வாய்ப்பு கொடுத்தால் விண்ணையும் எட்டுவாள் பெண் அன்னைக்கு சொன்னார். வாய்ப்பு கொடுத்தோம், ஸ்பேஸ்லேயே போய் சாதிச்சு வந்துட்டாங்களே.
ஐயா, ஒரே ஒரு கொஷின் கேட்கணும், கொஞ்சம் எழுந்துங்களேன். நீங்க என்ன சொல்றீங்க, எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்கேன்னு சொல்றீங்களா? கல்பனா சாவ்லாக்கு அன்னைக்கு வாய்ப்பு கொடுத்துருந்தீங்கன்னா அவங்க யூஎஸ்க்கு போயிட்டு அங்கேருந்து ஸ்பேஸ்க்கு போய் போக வேண்டிய தேவை இருந்திருக்காது, இங்கேருந்தே போயிருப்பாங்க. அதனால நம்ம ஒரு நல்ல பெண்மணியை தொலைச்சிட்டோம்னு சொல்றோம்.
இங்க இருந்து அவங்கள அனுப்புறதுக்கான வாய்ப்பை இந்தியா கொடுத்ததுனால தான் அவங்க யூஎஸ் போனாங்களே தவிர அவங்க தானா யூஎஸ் போல.
அவங்க புள்ளை அவங்க அவங்களுக்கு
அதை நீங்க உணரணும். இந்தியால இருந்து அனுப்பிச்ச வாய்ப்பால தான் அவங்க இன்னைக்கு யூஎஸ் பண்ணாங்க. அது இந்தியருக்கு பெருமை, இந்தியா கொடுத்த வாய்ப்புக்கு பெருமை. அது சொல்ல
சரி, ஓகே, அதே வாய்ப்பு உங்ககிட்ட கொடுக்குறேன், உங்களால போக முடியுமா?
என்னால போக முடியுமான்றது பேச்சல, வாய்ப்பு முதல்ல வேணுங்க.
அங்க நிக்கிறது முயற்சி, அங்க இருக்கிறது முயற்சி, எல்லாராலையும் செய்ய முடியாது.
இருங்க இருங்க, முயற்சியை வெளி உலகத்துக்கு காமிக்கிறது நாங்க தந்த வாய்ப்பு. இன்னைக்கு ரஜினிகாந்த் எடுத்துக்கோங்க, ஒரு இடத்துல பஸ் கண்டக்டரா இருந்தவர் இன்னைக்கு இந்தியாவுக்கே இல்ல உலகத்துக்கே தெரியுதுன்னா என்ன, பாலச்சந்தர் கொடுத்த வாய்ப்பு.
பாலச்சந்தர் சார் எல்லாத்துக்கும் வாய்ப்பு கொடுக்கலாம். எனக்கு வாய்ப்பு கொடுத்தா நான் வர முடியுமா? நான் தூக்கி போட்டால் சீக்கிரம் இது ஒரு பெண்ணை தூக்கி போடுறேன், நான் இப்போ மூக்குள்ள வாயில போமா?
ம்
அது எப்படி முடியும்?
முயற்சி சார்.
நான் வந்து அவருக்கு திறமை இல்லைன்னு சொல்ல வரல, திறமை இருக்கிறவங்க எல்லாருமே முன்னுக்கு வர்றதில்லைன்னு சொல்றேன். எத்தனையோ பேர் கோடம்பாக்கத்துல இன்னைக்கும் ஸ்கிரிப்டும் கையுமா சுத்தின்னு இருக்கா. அவர் கொடுத்த வாய்ப்பை அவர் சரியா பயன்படுத்தினாருன்னு சொல்றேன்.
அவங்க சொன்னாங்க வாய்ப்பு தராங்க வாய்ப்பு தராங்கன்னு. டுவெல்த் எக்ஸாம் எழுதுறோம், அம்மா அப்பா சொல்லுவாங்க, டீ கொடுப்பாங்க, தமிச்சோம் செல்லம் படுறா படுறாம்பாங்க, இல்லைன்னு சொல்லலை. அதே மாதிரி ஒத்துமை ஒத்துமைங்கிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து தான் சொல்லுவாங்க. ஒருத்தர் நல்லா படிக்கிறாங்க கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க, இல்லைன்னு சொல்ல சொல்லுவாங்க.
பெஸ்ட் ஆஃப் லக் மேலாம் சொல்லுவாங்க
பெஸ்ட் ஆஃப் லக் மட்டும்தான் சொல்லுவாங்க.
ம்
தா நீ எழுதுறதுக்கு கையை பிடிச்சி யாரும் எழுத வைக்க மாட்டாங்க. நான் படிக்கிறோம் நாலு வருஷம் அறுபத்தி நாலு பேப்பர் எழுத நாங்கள் பாடுபடுறது எங்களுக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது.
ம்
நீங்க எல்லாம் இளைஞர்கள் தான், நான் ஒத்துக்கிறேன். Plus one plus two tenth சாதிக்கிறவன் இளைஞன் தான். அந்த இளைஞன் கிட்ட ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்துறியான்னு போய் கேட்டா முதல்ல என்ன தெரியுமா சொல்லுவான் அவன்? முதல்ல நான் என் பெத்தவங்களுக்கு நன்றி சொல்றேன், என் ஆசிரியர்களுக்கு நன்றி சொல்றேன் சொல்றேன் தவிர என் முயற்சிக்கு நன்றி சொல்றேன் அப்படின்னு சொன்னது கிடையாது. சாதித்தவனுக்கு தெரியும் அவன் சாதனைக்கு பின்னால் அவன் குடும்பம் இருக்கிறது என்று.
Very good very good very.
நம்முடைய நாட்டில் எத்தனையோ அனாதை ஆசிரமங்கள் இருக்கு. அதுல குழந்தைகள் இல்லையா? அவங்க வந்து முயற்சி பண்ணி படிக்கலையா? அவங்க எல்லாம் வெற்றி அடையலையா? எத்தனையோ அனாதைகள் இருக்காங்க, பெற்றோர்கள் இல்லாம இருக்காங்க.
சார் அங்க கூட சார் ஒரு நிமிஷம்.
நாட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்க, ஆனா சாதிச்சிருக்காங்க.
பத்து மாதம் சுமந்த வயிறு, பள்ளிக்கூடம் வரை தூக்கிச் சென்ற தோள், தம்பியை குளிக்க வைத்து சோறூட்டிய அக்காள், அண்ணன் அழுதால் தானும் அழக்கூடிய தங்கை, நான்கு சுவர்களுக்குள் நீண்ட காலமாக ஒரு தர்மம், அது குடும்பம்னாரு
ஆ
யார் சொன்னது? கண்ணதாசன்.
கண்ணதாசன். அப்புறம் வந்து நம்ம சத்யாக்கா பாடினாங்க ஒரு பாட்டு.
உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம்.
தலைவர் பாட்டு.
அதே எம்ஜிஆர் இந்த பாட்டுக்கு முன்னாடி ஒரு பாட்டு பாடியிருக்காரு, என்ன தெரியுமா? தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறப்பதில்லை.
தனியே எவரும் பிறப்பதில்லை.
பெத்து எடுத்தவ தான் என்னையோ தத்து கொடுத்து புட்டா, பெத்த கடனுக்கு தான் என்ன வித்து வட்டிய தந்து புட்டா. பெத்தவ மனசு கல்லாச்சு, இந்த பிள்ளையின் மனசு பித்தாச்சு.
நம்ம தலைவர் ரஜினிகாந்த் பாடியிருக்காரு பாருங்க, அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காத.
கோழி ஒரு கூட்டிலே சேவல் ஒரு கூட்டிலே, கோழி குஞ்சு ரெண்டும் இங்கே அன்பில்லாத காட்டிலே.
கண்ணதாசன் பாட்டு
அதே தாங்க கமலஹாசனம் பாடியிருக்காரு, நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வை தந்தாயே நீயே.
என்ன?
ஏன் பிறந்தாய் மகனே ஏன் பிறந்தாயோ, இல்லை ஒரு பிள்ளை என்று ஏங்குவோர் பலர் இருக்க, இங்கு வந்து ஏன் அமர்ந்தாய் செல்வ மகனே.
ஏய் யாரை நம்பி நான் பிறந்தேன், போங்கடா போங்கு. இந்த பாரு, நீ நல்லா பாடுற, உன் பாட்டை பாராட்டுற, கையை என்ன பார்த்து காட்டாத, ஏன் பிறந்தாய் மகனேன்னு.
அதையே எஸ் ஜே சூர்யா சார் பாடியிருக்காரு பாருங்க. ஆசைப்பட்ட எல்லாத்தையும் காசு இருந்தா வாங்கலாம், அம்மாவை வாங்க முடியுமா?
டாதிங்க
பாடின அத்தனை பாட்டுமே அம்மாவை பத்தி தாங்க பாடினாங்க. குடும்பம்ன்றது என்ன, வெறும் அம்மா மட்டும் தானா?
பாடட்டுமா? பாட சொல்ற ஒய்ஃபை பத்தி ஒன்று பாடுறேன் சார். பொண்டாட்டி சொன்னா கேட்டுக்கானும், அதை காதுல வாங்கி போட்டுக்கானும்.
இப்ப சாரு திங்க் பண்றாரு, ஒரு மூணு முடிச்சாலே முட்டாளா ஆன கேளு கேளு தம்பி.
நினைச்சேன், நான் பாடணும்னு நினைச்சேன், பாடிட்டேன். அது ஒன்று மட்டும் எனக்கு எதிர்பார்த்து தெரியும்.
அதேதான் சார் ஒரு பாட்டி பாடியிருக்காங்க. டெல்லிக்கு ராஜானாலும் பாட்டி சொல்ல தட்டாதே.
தெய்வம் தந்த வீடு வீதி இருக்கு, தெய்வம் தந்த வீடு.
எல்லா உறவுகளும் பத்தி பாடிட்டேன், ஒன்னே ஒன்று பாடணும்,
நீ நல்லா பாடு.
ஒரே ஒரு பாட்டு, கடைசி பாட்டு.
அண்ணனை பத்தி. அண்ணன் ஒரு கோவில் என்றால் தங்கையதில் தீபம் அன்றோன்னு பாடினாங்கல்ல.
ஊரை தெரிஞ்சுக்கிட்டேன், உலகம் புரிஞ்சுக்கிட்டேன் கண்மணி ஏன் கண்மணி, ஏது வந்த பாசம் எல்லாம் வெளிவேசம், காசு பணம் வந்தா நேசம் சில மாசம், சிந்தினேன் ரத்தம் சிந்தினேன் அடையெல்லாம் வீந்தானோ.
ஐயோ,
அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே. செல்வகுமரன் இருக்கும்போது யாரும் தப்பி தவறி பாடிடாதீங்க. பாடின பாட்டுக்கு பாட்டு எதிர்பாட்டு இன்னைக்கு பூரா பாடுவான்.
நம்ம ப்ரோக்ராம் பேர் மாறுவோம் மாற்றுவோமா இல்லை கங்கை?
அந்தாட்சரி அந்தாட்சரி மாதிரி ஆயிடுச்சு.
ஆ, நீங்கள் நல்லா பாருங்க.
பாட்டை நிறுத்திட்டு கொஞ்சம் பேச்சுக்கு வருவோமா?
ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னாலும் ஒரு பெண் இருக்கிறாள், ஒவ்வொரு பெண்ணின் வெற்றிக்கு பின்னாலும் ஒரு ஆண் இருக்கிறார். ரெண்டுமே ஒத்துக்கிறீங்களா? அப்ப இதையே ஒத்துக்கணும். ஒவ்வொரு இளைஞனின் வெற்றிக்கு பின்னாலும் அவன் குடும்பம் இருக்கிறது. கிரேசி மோகன் சார் எவ்வளவு பெரிய ஆளு. அவரு இதய மந்திரான்ற ஒரு ஷோல வந்தார் சார். அதுல கேட்டாங்க, ஏன் சார் உங்களுக்கு இந்த நகைச்சுவை ஆற்றல் எங்க இருந்து வந்ததுன்னு. உடனே அவர் சொன்னாரு, என் குடும்பம் பெரிய கூட்டு குடும்பங்க, நான் வந்து எனக்கு கிண்டியில இன்ஜினியரிங் சீட் கிடச்சிது. உடனே எங்க பாட்டி சொன்னாங்க, ஏன்பா இந்த எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்லாம் எடுத்துறாத ஷாக்குச்சிட போகுது அப்படின்னாங்க. உடனே எங்க மாமா சொன்னாரு, ஏன்பா இந்த கிரிமினல் லாயர் மாதிரி கிரிமினல் இன்ஜினியர் தான் எடுத்துறேன், உன் மூளைக்கு நல்லா ஒர்க் ஆகும் அப்படின்னாரு.
கிரிமினல் இன்ஜினியரா?
கிரிமினல் இன்ஜினியரிங் பாருங்க அவங்க குடும்பத்தோட நகைச்சுவை. உடனே எங்க அப்பா சொன்னாராம், ஏன்பா லைஃபே மெக்கானிக்கல் தான், பேசாம மெக்கானிக்கல் இன்ஜினியர் எடுத்து படினாராம். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் தான் படிச்சார். அப்ப அவர் சொன்னார், என் நகைச்சுவைக்கு ஊற்றாக இருந்தது என் குடும்பம் சொல்லிட்டு. சாதனை படைச்சவர் தானே, சாதனை படைச்சவன் தான் சொல்லுவான், என் சாதனைக்கு பின்னாடி என் குடும்பம் தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்லுவான்.
நான் என் குடும்பத்தை பத்தியே சொல்றேன் சார். என் குடும்பம் ஒரு கூட்டு குடும்பம்.
இப்போ பொதுவாக வந்து குடும்பத்தில் வந்து ஒரு மூணு நாலு ஃபேமிலி இருந்துன்னு வச்சுங்களேன், ஒரு குழந்தை படித்தா அடுத்த வீட்டில் இருக்கிற அம்மா அப்பாவுக்கு பொறுக்காது, அந்த குழந்தை படிக்குது, அவ எப்படி படிக்கிறா கம்பேர் பண்ணி இது பண்ணுவாங்க இல்லையா, டிஸ்கரேஜ் பண்ணுற மாதிரிலாம் இருக்கும்.
அது அதுக்கு நான் நல்ல உதாரணம், ஒரு வீட்டு கடன் வாங்கினா அதுக்கு எவ்வளோ வட்டி கட்டணும்னு உங்களுக்கு தெரியும். எங்க அப்பாவே தான் உழைப்புல தான் குடும்பத்தை உயர்த்தினவர், பயங்கரமா உழைச்சார். பதினஞ்சு வயசுல டென்த் எக்ஸாம் முடிச்ச அடுத்த நாளே இந்த துணிங்களுக்கு மேல நேம் எழுதணும், அந்த ஒர்க்குக்கு போய் தான் குடும்பத்தை காப்பாத்தினவர் எங்க அப்பா. அவ்வளோ உழைச்சதுனால ஒரு டென்த்தாக தான் டென்த் வரைக்கும் தான் படிக்க முடிஞ்சது. ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு தான் போய் இன்னைக்கும் உழைச்சிக்கிட்டு இருக்கார் சார். அப்போ எங்க அப்பா சொன்னாரு, நான் இப்பதான் வீடு வாங்கியிருக்கேன், இல்லைன்னா தனியா ஒரு நிலம் வாங்கியிருக்கேன், அந்த நிலம் வாங்கினதுனால என்னால் லோன் போட்டுட்டு வாங்கினால வட்டி கட்டவே எனக்கு சரியா இருக்குமா, உனக்கு இன்ஜினியரிங் சீட்டு வந்திருக்கு, என்னால் படிக்க வைக்க முடியாது, படிக்க வைக்க முடியாது, நாலு வருஷம் எதுக்குமா ஒரு பொண்ணுக்கு, வேற ஏதாவது ஒன்று படிச்சு ஓ முயற்சியால் நீ சாதிச்சுக்கோமா அப்படின்னா. உடனே எங்க சித்தப்பா, அண்ணன் நீ என்ன படிக்க வச்சியே, நான் உன் பொண்ணை படிக்க வைக்க மாட்டேனா, என்ன சொன்ன, ஒரு வருஷம் ஃபீஸை நான் கட்டுறேன் சார்னு. ஒன்று இன்னொருத்தர் சொன்னார், ஏன்பா நீ என்னை விட சின்னவன் நீ சொல்லும் போது இவ்வளோ நான் இன்னொரு வருஷம் படிக்க வைக்க மாட்டேனா, இன்னைக்கு என்ன படிக்க வைக்கிறது என் குடும்பம் தான் சார். எங்க அப்பா முயற்சி இல்லைன்னு சொல்லலை நான், எங்க அப்பாவும் கட்டுறாரு ஒரு வருஷம் ஃபீஸ், ஆனா முன்னாடி நின்னது எங்க சித்தப்பா. பொம்பளை பொண்ணு படிக்கணும், ஒரு பொண்ணு படிச்சா ஒரு குடும்பமே உயரும், ஒரு குடும்பம் உயர்ந்தா இந்தியா தலைநிமிர்ந்து நிற்கும்னு சொன்னாரு. என்ன படிக்க வைக்கிறது என் சித்தப்பா தான்.